நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு சொல்லுங்க ப்ரோ. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? வாசிக்க. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்படியா? நிச்சயமா முடிவு உண்டு. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கோ இப்போ இருக்கிற நிலைமைக்கோ என் வாழ்க்கையில் இதெல்லாம் முடியாது, என் வாழ்க்கையில் நான் இதோட அழிஞ்சிருவேன். நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க. சூழ்நிலையை பார்த்து பயந்துடுறாங்க. சூழ்நிலையை பார்க்க அப்படி தான் இருக்கும். நான் அதையும் குறை சொல்ல விரும்பலை. நான் கண்டிப்பாக பார்க்க அந்த இடத்துல அழிஞ்சிருவோமோ, அந்த இடத்துல இருந்து மீண்டு வர முடியாதோங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் அந்த நிலைமையிலையும் அந்த சூழ்நிலையிலையும் நம்ம யாரை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்கிறது மூலம் அந்த சூழ்நிலையும், அந்த அழிஞ்சு போயிடுவோங்கிற சூழ்நிலையும், அந்த இருக்க மாட்டோங்கிற சூழ்நிலையும் அவரு நம்மளை அந்த இடத்துல இருந்து காப்பாற்றுவார். அவரை பிடிச்சிக்கோங்களேன். ஏன் இவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. ஒரு பைபிள் வாசிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவர்கிட்ட கேளுங்களேன். நீங்கள் ஏன் வேற எது இடத்த நோக்கி போறீங்க? அவர் தான் சொல்றாரு, நிச்சயமாக உன்னை உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்பிக்கை இரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்பிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் திணறீங்க, ஏன் உருள்றீங்க? ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருங்க. அவரு பார்த்துக்கிடுவார், அவரு கைவிட மாட்டார். என்ன சூழ்நிலை ஆகட்டும், என்ன நிலைமை ஆகட்டும், அவரு உங்களை கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். அதனால் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாக கண்டிப்பாக முடிவு உண்டு. எந்த காரியத்துக்கும் முடிவு உண்டு. நீங்கள் அவர் மேலே நம் வச்ச நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. இதுதான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி பதில்கள் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.